பார்க்க போகிறது 12th maths 7th chapter example sum 7.20 பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். F of x equal x plus 1 divide by x comma x belongs to பாருங்கள் மூடி இடைவெளி இருக்குது 1 divide by 2 comma 2 என்ற சார்பு இருக்குது. 1 டிவைட் பை 2 கமா 2 இது திறந்த இடைவெளி. சரிங்களா? இது மூடி இடைவெளின்னு சொல்லலாம், திறந்த இடைவெளி இது. சரிங்களா? என்ற இடைவெளியில் ரோலின் தேற்றத்தை நிறைவு செய்யும் மதிப்பினை காண்க. ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரோலின் தேற்றம்னாவே நமக்கு மூணு நிபந்தனை இருக்குது தெரியும் நமக்கு, ஆல்ரெடி மனுஷன் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன, ஏ கமா பி. சரிங்களா? மூடி இடைவெளியில் தொடர்ச்சியாக இருக்கும் போது. அடுத்து பாருங்கள், ஏ கமா பி திறந்த இடைவெளியில் பகிரும் போது. அடுத்து என்ன, f of A equal f of B சமமாக இருந்ததுன்னா, மூணு ஈவனாக இருந்ததுன்னா ரோலின் தேற்றம் நம்ம பயன்படுத்தும் போது இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ இங்கே என்ன வருதோ அதாவது இங்கேயும் கிடைக்கணும். தொடர்ச்சியான இடைவெளியில் சமமாக இருக்கணும். மூடிய இடைவெளியில் வந்து நமக்கு வகையிடும் போது கரெக்டாக வரணும். சரிங்களா? செக் பண்ணலாமா? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த 1 பை எக்ஸ் இருக்கிறத மாற்றி எழுதிக்கலாம். இப்போது 1 டிவைட் பை எக்ஸ் இருக்கிறது இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்க, 1 பை எக்ஸு இது மேலே நம்ம கொண்டு போகும்போது எக்ஸ் இன்வெர்ஸ்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸை மாற்றி எழுதும் போது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் இன்வெர்ஸ்னால் -1. சரிங்களா? அடுக்கு -1. இப்போ நம்ம எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தும் போது பாருங்கள், f dash of x equal இப்போ எக்ஸை பொறுத்து வகையிட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்குங்க, 1 கிடைக்குமா? ப்ளஸ் இப்போ எக்ஸ் இன்வெர்ஸ் ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையிடுவோமா? அப்போ என்னாகும், -1 முன்னாடி வந்துடும், எக்ஸு இப்போ -1 ஃபார்முலா படி -1. ஏன்னா இப்போ nx power n minus 1 இங்கே என்ன நம்பர் போகிறோமோ அது இங்கேயும் போகணும். ஆல்ரெடி -1 இருக்குது, ஃபார்முலா படி -1. இப்போது அடுக்கை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸை கொண்டு வகையிட்டிங்கன்னா நமக்கு என்ன வரும், இன்ட்டு 1 ஈக்குவல் 1 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா இல்லைப்பா ப்ளஸ் -1 இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸு அடுக்கு என்ன, -1 -1 கூட்டினா -2 இன்ட்டு 1 ஈக்குவல் 1 plus into minus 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 x power அடுக்கு -2. 1 கூட பிறகுனா சேம் அதே நம்பர் தான் கிடைக்கும். இதை நான் பழையபடி கொஷினில் இருந்தபடி மாற்றி எழுதும் போது என்னாகும், இப்போது 1 பை எக்ஸ்ன்றதை வந்து எக்ஸ் இன்வர்ஸ்னு எழுதணும். இது எப்படி எழுதலாம், 1 மைனஸ் 1 டிவைட் பை எக்ஸு அடுக்கு 2ன்னு எழுதலாமா? ஏன்னா 1 போது இன்வர்ஸ்னு எழுதணும், 2 போது ப்ளஸ் 2ன்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இது வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அப்போ நமக்கு பாருங்கள், திறந்த இடைவெளியில் மூடிய இடைவெளி ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு மூடிய இடைவெளியில் சம்க்கு சமமாக இருக்குது. ஏன்னா இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் ப்ளஸ் 1 டிவைட் பை எக்ஸா. இப்போ இங்கே நம்ம வந்து இப்போ 1 பை 2ன்னு கொடுத்தாலும் சரி, இப்போ 2 கொடுக்கும்போதும் சரி, நமக்கு நம்ம கண்டினியூவாக இருக்குது, எக்ஸோட மதிப்பு மாறாது. சரிங்களா? அது தொடர்ச்சியாக இருக்கும். அதனால் எஃப் ஆஃப் எக்ஸானது தொடர்ச்சியானது. அதே போல் இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த எஃப் டேஷில் வந்து இதோட மதிப்பு நம்ம எக்ஸோட மதிப்பு பிரதியிடும் போது என்ன ஆகும் நமக்கு சேம் அதே போல் நம்மளை வகைப்படுத்த முடியும். சரிங்களா? எக்ஸுக்கு போல் 1 பை 2ன்னு கொடுத்தாலும் சரி, இங்கே நமக்கு வகையிட முடியுமா? அடுக்கு மேலே கொண்டு போகும்போது நமக்கு மைனஸில் வரும். மைனஸில் வச்சு ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து ஒரு தடவை வகையிடுவோம், அடுத்து எக்ஸை பொறுத்து ஒரு தடவை வகையிடுவோம். சரிங்களா? வகையிடும் போது சேம் நமக்கு இதிலிருந்து இதுக்குள்ள ஆன்சர் கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன, f of A equal f of B கண்டுபிடிக்கணுமா? இப்போ எஃப் ஆஃப் ஏன்னும் போது இது ஏ, இது பின்னு நம்ம எடுப்போம். இப்போ எஃப் ஆஃப் ஏனது 1 பை 2ங்குதா, 1 பை டிவைட் பை 2 ஈக்குவல் இதை நம்ம எஃப் ஆஃப் எக்ஸில் பிரதிடலாமா? பிரதியிடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸுக்கு பதில் வந்து 1 டிவைட் பை 2 ப்ளஸ் இது எஃப் ஆஃப் எக்ஸில் தான் பிரதியிடணும். சரிங்களா? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸில் கிடையாது, எஃப் ஆஃப் எக்ஸில். இப்போ எக்ஸுக்கு பதில் 1 பை 2, 1 டிவைட் பை 1 டிவைட் பை 2. சரிங்களா? ஈக்குவல் 1 டிவைட் பை 2 ப்ளஸ் இங்கே 1 பை 2 இருக்கிறது பெருக்கல் தலைக்கீழே மேலே போகும்போது 2 பை 1 வருமா? அப்போது 2 டிவைட் பை 1. கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணும்போது 1 இன்ட்டு 1 1 ப்ளஸ் 2 இன்ட்டு 2 4 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2. ஏன் வந்து அப்படியே நான் மாற்றி எழுதிட்டேன்னா ஒன்றோட பெருக்கும்போது சேம் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். அதுதான் நம்ம டேரெக்டாகவே 2 பை 1 எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ 1 4 கூட்டினா 5, 5 டிவைட் பை 2. இது எஃப் இன்ட்டு 1 டிவைட் பை 2க்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து ரெண்டு கொடுக்கலாமா? அடுத்து பியோட மதிப்பு என்ன? 2. இப்போ எஃப் ஆஃப் 2ன்னு கொடுக்கும்போது என்னாகும்? எக்ஸுக்கு பதில் இங்கே 2ன்னு வரும், ப்ளஸ் 1 டிவைட் பை எக்ஸுக்கு பதில் இங்கே 2. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். பெருக்கலுக்கு ரெண்டுக்கும் வகுத்துலக்கு ரெண்டுக்கும் கேன்சல் ஆகிடும். சாரி, இங்கே ப்ளஸில் தான் இருக்குது. அப்போது கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாமா? பண்ணும்போது 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் இங்கே இதுவுமே இல்லை ஒன்றுங்கிறது அர்த்தம். 1 இன்ட்டு 1 1 டிவைட் பை 1 இன்ட்டு 2 2. இங்கே பெருக்கல் இருக்கும்போது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அங்கே என்ன குறி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. 4 1 கூட்டினா 5, 5 டிவைட் பை 2. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டோட மதிப்பும் சேம் 5 பை 2 தான் வருது. அப்போ இந்த நமக்கு வந்து எஃப் ஆஃப் 1 டிவைட் பை 2ம் எஃப் ஆஃப் 2ம் சமமாக இருக்குது. இதை வச்சு நம்ம சியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு எஃப் டேஷ் ஆஃப் சிக்கு 0. இப்போ நம்ம கொடுக்கும்போது இந்த இடத்துல வந்து சின்றது பார்த்திங்கன்னா ஏ டு பி, ஏழுலேருந்து பிக்குள்ளே இருக்கும்.
இப்போது இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, எஃப்டிஎஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு அதில் பிரதியிட போகிறோம். அதனால் என்ன வச்சுக்கோங்க, எஃப் ஆஃப் எக்ஸில் எதை பிரதிடணும், எஃப் ஆஃப் எக்ஸ் டேஷில் எதை பிரதிடணும்னு கரெக்டாக பார்த்து எழுதுங்க. இதை வந்து எஃப் ஆஃப் எஃப்டிஎஸ் ஆஃப் எக்ஸில் கொடுக்கும்போது என்ன வருங்க? ஃபஸ்ட்டு ஒன்றுன்னு இருக்கா, ஒன்று அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, எக்ஸுக்கு பதில் அங்கே சி இருக்குது, அப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் 0. இப்போ இந்த பக்கம் மைனஸ் ஆக்கிறது இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக மாறுமா? ஒன்று ஈக்குவல் ஒன்று டிவைட் பை சி ஸ்கொயர். இங்கே வகுத்தில் இருக்கிற சி ஸ்கொயர் ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? ஒன்று into c square c square தான். இப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. நமக்கு சிஓ மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ சியை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் ரூட்டாக இருக்கிற அந்த ஸ்கொயர் வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டில் மாறுமா? ரூட் ஒன்று. இது ப்ளஸ்ஸாக மைனஸான்னு தெரியாது, அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று. அப்போ சியோட மதிப்பு இப்போ ரூட்லேருந்து வெளியே எடுக்க ஒன்றுக்கு ரூட் போட்டோம்னா ஒன்று தான். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று கிடைக்குமா சியோட மதிப்பு? இதை பிரித்து எழுதும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? சி வந்து ப்ளஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று இப்படி வருமா? இது நமக்கு எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 1/2லேருந்து ரெண்டுக்குள்ளே இருக்கணும்னு கொடுத்துருக்காங்களா கொஷினில். அப்போது நமக்கு என்ன ஆன்சராக வரும்? சியின் மதிப்பு ஒன்று. ஏன்னா 1/2லேருந்து ஒன்றுக்குள்ளே ரெண்டுக்குள்ளே ஒன்று தான் வரும். சரிங்களா? அப்போ சிஓ மதிப்பு என்னவாக இருக்கும்? ஒன்று தான். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.